இதே மாதிரி போஸ்கோ ஆக்டில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்புடையவர். ஆக இது மட்டும் இல்லை, எவ்வளவோ பிரச்சனைகள் இன்று பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குற்றம் சாட்டுகிறோம். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. தமிழகத்தில் கல்வி கற்கும் பல்கலைக்கழகங்களுக்குள்ளே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. ஆக இது உயர்கல்வி அமைச்சர் சொல்ற மாதிரி ஏதோ ஒன்று நிகழ்வு நடந்துருச்சு, இதை விட்டுட்டு போக வேண்டியதானே, எங்களால் போக முடியாது. ஏன்னா எல்லோரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இதில் வந்து நிர்பயா ஃபண்டை எப்படி நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க? இதில் இன்னும் ஏன் பலவற்றை மறைக்க பார்த்தீர்கள்? ஏன் உயர்கல்வி அமைச்சரின் கருத்துக்கும் போலீஸ் கமிஷனரோட கருத்துக்கும் மாறுபட்ட கருத்து இருந்தது? ஏன் இன்னொரு சாரை நீங்கள் மறைக்க பார்த்தீர்கள்? அதே போல இன்னைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ ஏன் தனது குரலை எழுப்பவில்லை? எங்கோ ஒரு மாநிலத்தில இருந்தா உடனே முதலமைச்சர் பேச